Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
அண்மை செய்தி. Metro ரயில் நிலையங்களில் C M R L பயண அட்டை பயன்பாட்டிலிருந்து தேசிய பொது போக்குவரத்து அட்டை மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் மெட்ரோ ரயில்களில் பயணிக்க C M R L பயண அட்டையுடன் கூடுதலாக சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் சிங்கார சென்னை அட்டை எனப்படும் தேசிய பொது போக்குவரத்து அட்டையை அறிமுகப்படுத்தியது. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் தேசிய பொது போக்குவரத்து அட்டைக்கு முழுமையாக மாற திட்டமிட்டுள்ளது. அதன்படி நாற்பத்தி ஒரு மெட்ரோ ரயில் நிலையங்களிலும் C M R L பயண அட்டைகளை ரீசார்ஜ் செய்யும் வசதி நிறுத்தப்படுகிறது. கியூ ஆர் பயணச்சீட்டுகள் மற்றும் பிற பயணச்சீட்டு பெறும் முறைகள் வழக்கம் போல தொடரும். பயணிகள் தங்களது பயண அட்டையில் உள்ள மீதி தொகையை மெட்ரோ ரயில்களில் பயன்படுத்துவதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் பயண அட்டையின் இருப்பு தொகை குறைந்தபட்ச மதிப்பு ஐம்பது ரூபாய்க்கும் குறைவாக அடையும் போது C M R L பயண அட்டையை சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் பயணச்சீட்டு கவுண்டர்களில் ஒப்படைத்துவிட்டு அதற்கு பதிலாக பயணிகள் தேசிய பொது போக்குவரத்து அட்டையை எவ்வித கட்டணமும் இல்லாமல் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் பழைய பயண அட்டையின் வைப்பு தொகை மற்றும் மீதமுள்ள தொகையை புதிய தேசிய பொது போக்குவரத்து அட்டைக்கு மாற்றிக்கொண்டு பயணிகள் தொடர்ந்து பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.